அன்பு தோழர்களுக்கும் அன்பு வாசகர்களுக்கும் வணக்கம். நமக்குள் இருக்கக்கூடிய கவலை, கோபம், துக்கம், துயரம், பெருமை, பொறாமைன்னு இப்படி ஏகப்பட்ட எண்ணங்கள் அத்தனையும் மனிதர்களின் இயல்பான உணர்ச்சிகள் கிடையாது. நோயுற்ற உடல்களுக்குள் ஏற்படக்கூடிய நோயுற்ற எண்ணங்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் தனது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் கல்வித்திறனை வளர்த்துக் கொள்வதற்காகவும் கணிப்பொறியின் மொழியை நம்ம புரிந்து கொள்கிறோம். இன்னும் எத்தனையோ நாடுகளில் இருக்கக்கூடிய மொழிகளை நாம பேசுகிறோம், பழகுறோம், புரிஞ்சுக்கிறோம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளின் சத்தங்களில் இருந்து கூட அவர்களின் மொழியில கூட நாம் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நம்ம கூடயே உட்கார்ந்து நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நம்ம கூடவே இருந்து ஒரு மொழி நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சிக்கிறதே கிடையாது. அந்த மொழி தான் உடலின் மொழி. நமக்கு பசிச்சாலும் தாகம் எடுத்தாலும் நமக்குள் இருக்கக்கூடிய வலியை அந்த மொழியானது வெளியில சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. நம் உடலில் இருந்து வெளிவரக்கூடிய வாந்தியாகட்டும், தும்மலாகட்டும், சளியாகட்டும், வயிற்றுப்போக்காகட்டும், இவை அத்தனையுமே உடலில் ஏற்றுக்கொள்ளாமல் வெளியில அனுப்புது. ஆனால் இவை அத்தனையுமே நாம நோயா புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு நல்ல வாழ்வை, நல்ல வழிமுறையை, இந்த உடலின் மொழியை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு பெருசாக உதவுறது தான் இந்த எதிர் வெளியீட்டின் உமர் ஃபாரூக் அவர்கள் எழுதிய உடலின் மொழிங்கிற புத்தகம். இதை வாசிக்கும் போது உங்களுக்கு ஒரு தனித்துவமான அறியப்படாத விஷயம், நாம் இவ்வளோ நாளாக ஒரு பயன்பாட்டில் பழகிட்டு இருந்த விஷயம் அத்தனையுமே நமக்கு ஒரு தவறுதலாக நமக்கு புரிய ஆரம்பிக்கும். நாம ஏன் இத்தனை நாள் இதை கவனிக்காம விட்டோம், நமது உடலின் மொழியை நாம ஏன் புரிஞ்சுக்கிறாம விட்டோம், நம்ம உடல்ல உடலின் வாயிலாக நம்ம உடல் நம்மகிட்ட பேசி இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறாம விட்டோமே அப்படிங்கிற எண்ணங்கள் அத்தனையுமே நமக்கு தோன்றுவதை இதை மறுக்கவே முடியாது. நம்ம உடம்புல என்ன பிரச்சனை ஏற்படுது, அது எதனால ஏற்படுதுன்னு முதல்ல நாம நம்ம உடலின் மொழியை நாம புரிஞ்சுக்கணும். சவுண்ட் பாடி சவுண்ட் mind, ஆரோக்கியமான உடலில் இருந்துதான் ஆரோக்கியமான நற்சிந்தனைகள் பிறக்கும். Buthamum Buthagamum. நன்றி.